சென்னையை மட்டும் வைத்து மருத்துவ கட்டமைப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் என்று திமுக அரசு பெருமை பேசுவதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செவிலியர்கள் மற்றும் உதவியாளர்கள் பிரசவம் பார்த்ததால் குழந்தை இறந்துவிட்டதாக வந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அளிக்கிறது என்று கூறியுள்ளார். சென்னை போன்ற சில பகுதிகளில் மட்டும் மருத்துவ கட்டமைப்பு மற்றும் மக்கள் தொகைக்கேற்ப மருத்துவர்கள் எண்ணிக்கை விகிதம் உலக சுகாதார மையத்தின் பரிந்துரையின்படி இருக்கிறதே தவிர தமிழகம் முழுவதும் பரவலாக இல்லை என்றும், சென்னையை மட்டும் வைத்து மருத்துவ கட்டமைப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் என்று திமுக அரசு பெருமை பேசி வருகிறது என்றும் குற்றம் சாட்டினார். எனவே திமுக அரசு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து மக்களுக்கும் போதுமான மருத்துவ கட்டமைப்பு வசதிகளையும் மருத்துவர் எண்ணிக்கைகளையும் பரவலாக்கி பொதுமக்களை பாதிப்புக்குள்ளாக்கும் தமிழக சுகாதாரத்துறையை சீரமைக்க வேண்டும் என்று அதில் கேட்டுக்கொண்டுள்ளார்.